இன்னைக்கு சாப்பாடு வந்தாச்சு. அப்பா வயிறு தீயா பசிக்கப்பா, பயங்கர பசி. அம்மா எல்லாம் வரப்போட்டுட்டு வேலை முடிச்சுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு ஆறு ஆள் வந்தது. நாளைக்கு ஒரு மூணு ஆளுக்கு வேலை கிடக்கு. என்ன குழம்பு என்ன சாப்பாடு கொடுத்துரு. ஏதோ இந்த பால் காய்க்க வீட்டுக்கு போகிறேன் நான், அங்கே உள்ள குழம்பாக தான் இருக்கும் நினைக்கிறேன். சளி வேற போக முடியாது. காலையில் தண்ணி கிணத்துல மேலே கிடந்தது. இப்போ ஃபுல்லாக மோட்ரு ஓடி வற்றிட்டு இது இங்கே இருக்கட்டும். இலையில தண்ணி தெளிக்கல அது தெளிக்கலன்னு சொல்லாதீங்க. ஏம்னா மழை காலமத்தில் இலை ஃபுல்லாக கழுவி தான் இருக்கும். சோத்துல வச்சுருக்கா இது சாம்பார். சாம்பார் இதில் இருக்கட்டும். இது என்னன்னு பார்ப்போம். கூட்டு கிளாஸ் மறைச்சிக்கிட்டு இருக்கோ. ஆ அப்படி வரவா. இது பட்டாணி கூட்டு. இது அவியல், காய்கறி அவியல். மீன் கொஞ்சம் திங்கட்டும். தண்ணி அப்போ காலில் மேலே கிடந்தது. அது இப்போ அப்படி இருந்ததுன்னா இப்போ தெரிஞ்சிருக்கும். ஆனால் வருது மேலே. அங்கே போடுவோம். மொச்சிட்டு அது நம்மளா நம்மளை மீறி நம்ம கடத்தில் நடக்கு. பால் காக்க வீட்டில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. எதுக்குங்க ஐயா வாயை பழக்காரு? வயிறு பசி தீயா காக்கு. நான் என்ன பண்ணட்டும்? இங்கே இழுத்துக்கிடுவோம். என் மூஞ்சி வர திரும்பிக்கலாம் வீடியோவில். இப்போ தெரியுதா? இங்கிட்டு இருக்கட்டும். சாம்பார். அப்பா அம்மா எனக்கு இருக்க முடியலம்மா சாமி. இப்போ தான் நல்லா இருக்கு இருக்குது. பாம்பு கிம்பு கிளம்பி கிளம்பி வந்துடாத. எல்லாம் சாப்பிடாங்க. ஆள் நினைக்கிறேன் அசந்து போயிருக்கோம்லாண்ணா. இது மறைக்க டிப்பனு அவுத்தி போட்டாச்சு. ம் மறைக்காது. நல்லா தான் இருக்குது. நல்லா வச்சுருக்காங்க. எந்த தவசு போல பொங்கினாரோ.
நல்லா சுட சுட இருக்கு. அவியல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அவியல் சூப்பர். ரசம் மட்டும் இல்லை, நிற்கிற மாதிரி இருக்கு. ம் வா, பட்டாணி கூட்டு சொல்லலாண்ணே. பட்டாணி கூட்டு, பட்டாணி கூட்டு இந்த உருளைக்கிழங்கு, இந்த சோயா பீன்ஸா பீன்ஸு, அது இந்த கொண்டக்கடலாம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் சுமார் தான், அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இதே பிடிச்சி க கசகசா மாதிரி இருக்குது, அதை பிடிச்சி கடிச்சிட்டு எனக்கு பரவாயில்ல. அது இது வேறு எதுவும் கிடைக்கும், கொஞ்சம் நல்லா இருக்குது. ஒரு வாட்டி அப்படி சாப்பிடுங்க. முருங்கைக்காய் எதுக்கு கிணத்துல போடுதுன்னு பயப்படாதீங்க. மீன் கிணத்துல போகக்கூடாது, தின்றோம். கொஞ்சம் காய்கறி வச்சுருக்கேன், கொஞ்சம் பட்டாணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் கொஞ்சம் அள்ளி பிணைஞ்சி ஆ காட்டு. நீங்கள் திங்க முடியாதுல்ல, உங்கள் பேரை சொல்லி நான் திங்க. ம் எந்த ஒரு அற்புதமான இடம் பாருங்க. பூனி கத்துது, குயில் கத்துது, கிணத்து சேத்துல உட்காந்து இவ்வளோ அருமையாக சாப்பிடுது. இந்த மாதிரி சாப்பிடலாம் கொடுத்து வைக்கணும். சரி, எல்லாரும் சாப்பிடுவாங்க. வேறு இன்ஸ்டா வீடியோ பண்ண பார்த்தீங்களா, அதுக்கு வீடியோ எடுக்கணும்ல, அதுதான் இப்போ உங்க உங்களை கட் பண்ணால் தான் எடுக்க முடியும்.